ஒரு அரசியல் பார்வை திரு கலை, யாருக்கு அவர் எதிராக களமிறங்க போகிறார், இல்லை யார் வாக்குகளை குறிவைத்து களமிறங்குகிறார், யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
இல்லைங்க, இவருடைய இந்த கட்சியினுடைய ஸ்தாபனம், அதை பற்றிய கருத்துக்கள், குறிக்கோள்கள்லாம் துவக்க நிலையிலே பார்த்தாவே ரொம்ப குழப்பம் இருக்கிறது தெரியுது. ஒரு அரசியல் முதிர்ச்சியின்மை நல்லா தெரியுது. இதில் பின்வாங்குதல், முன்னே போகிற பின்வாங்குதல் இதெல்லாம் இருக்குது. இன்னொன்று என்ன நான் நினைக்கிறேன்னா, டீபொலிட்டிகைஸ் பண்ணுறது தாங்க நோக்கம். இந்த அரசியல் களத்தில் இல்லாமல் வேறொரு களத்தில் பிரசித்தி பெற்றவங்களை திடீரென்று இங்கே இறக்குவது என்பது, இல்லை அவங்க இறங்குவது என்பது அரசியல் மயப்படுத்தாமல் அரசியலற்ற தன்மையை கொண்டு வருவதற்கான ஏற்பாடு தான்.
யார் யார்
என்ன அரசியல் இருக்குது? இவர் சொன்னதில் ஏதாவது புதுசு ஏதாவது இருக்குதா? யார் இவருடைய யாருக்கு எதிராக அவர் போராட போகிறாரு? நீங்கள் அரசியல் களத்தில் நீங்கள் ஒரு தத்துவத்தை உருவாக்கணும், புதிய தத்துவத்தை ஒன்று முன்வைக்கணும். நீங்கள் வர்றதுக்கு அதுதான் காரணமாக இருக்கணும். எல்லாரும் சொல்கிற தத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர்கிட்ட கொஞ்சம், இவர்கிட்ட கொஞ்சம், இவர்கிட்ட கொஞ்சம், அவர்கிட்ட கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ புது தத்துவம் எங்கே வரும்? அதுதானே பிரச்சனை. அது வரும்போது எம்ஜிஆரே கூட என்ன பண்ணார், அவரே கூட திராவிடம்ங்கிறதுலேருந்து கொஞ்சம் மாறி அண்ணாவினுடைய இந்த கூட்டாட்சி தத்துவத்தை முன் வச்சார்.
அண்ணா இசம்னே ஒரு ரங்கத்தை சொன்னார்.
அண்ணாயிசம்னே சொல்ல ஆரம்பித்தார் அவர். ஸோ அதிலிருந்து கொஞ்சம் விலகி நின்று தான் அவர் தன்னை புதுசாக அறிமுகப்படுத்துகிறார் ஒரு கொள்கையை. அது அவருக்கு பயனளித்தது. திமுகவிலிருந்து மாறுபட்ட ஒரு தத்துவத்தை முன்வைத்தாருங்கிற மாதிரியான ஒரு கருத்து நிலவியது.
அடிப்படை திராவிட இயக்க கொள்கையாக தானே இருந்துச்சு.
அடிப்படை அது அதுவாக இருந்தாலும் அதில் நிற்கலை அவர். திமுக நின்ன அளவுக்கு பிடிமானத்தோடு நிற்கல அவர். அதிலிருந்து விலகி திராவிட நாடை கைவிட்ட அண்ணா அவர்கள் எதை முன்வைத்தார்? கூட்டாட்சி தத்துவத்தை, மாநில மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற கூட்டாட்சி தத்துவத்தை முன் வச்சார் இல்லையா?
கோரிக்கை காரணங்கள் அப்படியே இருக்குன்னு தானே சொன்னார்.
அதை இவர் அண்ணாயிசம் என்ற அடிப்படையில் அறிமுகப்படுத்தினார். அப்படின்னு அர்த்தம், பெரியாரினுடைய திராவிட கொள்கையிலிருந்து சற்றே விலகி, அதை நான் இல்லைன்னு சொல்லாமலேயே அதே சமயத்தில் அதுக்கு வேறுபட்ட ஒரு கருத்தை அவர் முன் வச்சார். மாற்றா எதாவது இருக்கணும்ல, அது அதை திமுக ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்த நேரத்தில், அழுத்தம் கொடுத்து அதை சொல்லிட்டு இருந்த நேரத்தில் அதே இவர் சொன்னால் எடுபட மாட்டார்.
நடைமுறை மாறுபாடுன்னு எடுத்துக்கலாம். ம்
அதுக்காக அவர் ஸ்லைட்டாக கொஞ்சம் மாற்றி அதை ஒரு தத்துவத்தை அறிமுகப்படுத்தினார். இவர் என்ன சொல்கிறாருன்னு யாருக்கும் புரியலை. எல்லாமே இவர் சொன்னது மதச்சார்பின்மை என்பது, பாஜக நான் மதசார்பற்ற கட்சி, நான் தான் அசல் மதசார்பற்ற கட்சி, மற்றவங்களாம் போலி மதசார்பின்மையை கடைக்குடி கடைப்பிடிக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க. யாரும் மதச்சார்பின்மைக்கு எதிராக பேசலை, ஏன்னா அது கான்ஸ்டிடியூஷனுடைய ப்ரொவிஷனாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சமூக நீதிங்கிறது தமிழ்நாட்டில் ஜஸ்டிஸ் கட்சி காலத்துலேருந்து அமுல்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதில் நீங்கள் புதுசாக என்ன செய்ய முடியுங்கிறது தான் சமூக நீதி. எந்த அளவுக்கு நீங்கள் மாற்று என்னன்னு சொல்லணும். சமூக நீதியில் செய்ய வேண்டியது இல்லைன்னு நான் சொல்லலை. வெறும் ரிசர்வேஷன் மட்டுமே சமூக நீதி அல்ல எனக்கு பொறுத்தவரையில். அதை தாண்டியும் சமூக நீதி இருக்குது.
எல்லாரும் சொல்லதான் அவரும் சொல்லியிருக்காரு. இப்படி எடுத்துக்கலாம்ல, எல்லாரும் சொல்கிறாங்க, யாரும் நடைமுறைப்படுத்தலை, நான் நடைமுறைப்படுத்த போகிறேன்னு கூட சொல்லலாம்ல.
இல்லை, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. எது நடைமுறைப்படுத்தல படலை?
இல்லை, அவருடைய பார்வையை சொல்கிறேன்.
அவர் அப்படி சொன்னால் அது சொல்லணும்ல.
ம்
அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை யாராலும், நான் தான் பண்ண போகிறேன்னு சொல்லணும்.
இன்னும் வேகப்படுத்தணும், இன்னும் அதிகமாக நடைமுறைப்படுத்தணும்.
இல்லை இல்லை அதில் என்னென்ன புது விஷயங்களை நான் புகுத்த போகிறேன்னு சொல்லணும். இப்போ சமூக நீதினா கேரளாவில் என்ன பண்ணாங்க? அவங்க நிலங்களை பிரித்து கொடுத்தாங்க. வெஸ்ட் பெங்காலில் ஷேர் கிராப்பர்ஸோட ரைட்ஸை நிலைநிறுத்தினாங்க. மெஜாரிட்டி அங்கே நிலங்கள் வந்து எழுபத்தஞ்சி சதத்துக்கு மேலே ஷேர் கிராப்பர்ஸ் குத்தகைக்காரர்கள்ட்ட இருந்துச்சு. அதை அவங்களுக்கு அந்த உரிமைகளை மீட்டு கொடுத்தாங்க. எதையாவது ஒன்று சொல்லுங்கங்க. இது மாதிரி எதையுமே சொல்லாமல் பொதுவான தளத்தில் நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா, ஏற்கனவே இங்கே பெரிய அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு அரசியல் வெற்றிடம் இல்லைங்க. திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சிகள் முப்பது எழுபது சதத்தை பிடிச்சிக்கிட்ட பிறகு பாக்கி முப்பது சதத்தில் தான் எல்லாருமே களமாட வேண்டும். அது சீமானாகட்டும், பாஜக கூட்டணி ஆகட்டும், புதிதாக வரக்கூடிய திரு விஜய் ஆகட்டும், அதுக்குள்ளே தான் களமாடணும் நீங்கள். அதுதான் பிரச்சனை. ரஜினிகாந்த் அதனால் என்ன சொன்னார், அந்த உள் ஆய்வு நடத்தினோம், உள்ளரங்க ஆய்வு நடத்தினோம், அதில் எங்களுக்கு பதினைந்து சதத்துக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை என்று நிச்சயமாக தெரிந்து விட்டதுனால அந்த ஆய்வுகளின் முடிவுப்படி நான் வந்து விலகிக் கொள்கிறேன் அரசியல்னு சொன்னார். உடல்நிலை ஒன்று சொன்னார். இதை ஒரு பிரதானமான விஷயமாக சொன்னார். அதுதான் அவருடைய புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தார் என்பதை வைத்துக்கொண்டு எல்லாரும் வரக்கூடாது, சூடு போட்டுக்கூடாது. எம்ஜிஆர் ஃபினாமினாங்க. அவர் என்ன கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் கட்சியை அவருக்கு அவர் முதல்ல இந்த கட்சியில் வரும்போது திமுகக்குள்ளே வரும்போது அவர் ஏதாவது ஒரு பொசிஷனுக்காக வந்தாரா? இந்த பொசிஷனுக்கு நான் வரப்போகிறேங்கிற ஒரு கோல் செட் பண்ணிட்டு வந்தாரா? எதுவுமே கிடையாது. அவர் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் எந்த பதவியும் இல்லாமல் தான் அந்த கட்சிக்காக உழைச்சார். அவர் வந்து அவரை பற்றி ஒரு கருத்து என்ன இருக்குன்னா, ஒரு பத்திரிகையில் வந்து அன்னைக்கு வந்த விஷயம் சொல்கிறேன் நான். அவர் எப்படி பாப்புலர் ஆகிறாருன்னா, அவர் சினிமாவில் என்ன ஒரு தன்னுடைய இமேஜை கட்டமைக்கிறாரோ அதே இமேஜை நிஜ வாழ்க்கையிலையும் கடைப்பிடிக்கிறார்.
சரி
அதுதான் அவருடைய ப்ளஸ்ன்னு சொல்கிறான் ஆங்கில பத்திரிகையில் வந்த ஒரு கட்டுரையில். அவருடைய வெற்றிக்கு காரணம் என்ன, பின்னாடி இருந்தது என்ன, ஏன் மற்றவங்கள்லாம் அடந்து வந்தவங்க யாருமே பிரேம் நசீர் ட்ரை பண்ணி பிரேம் நசீர் ட்ரை பண்ணி பார்த்தார் கேரளாவில், எங்கேயுமே யாருமே இவர் கூட என் டி ராமாராவ் கூட வந்தார், தக்க வச்சுக்கிற முடியல அவரால்.
சரி சரி.
வந்தவர் காணாமல் போயிட்டார். எம்ஜிஆர் தாங்க சாகிற வரைக்கும் அவரால்.
இல்லை, அன்னைக்கு இருந்த தொழில்நுட்ப வசதிகளோடு இன்றைக்கு நிறைந்து இருக்கிறது. ஒரு செய்தியை மிக விரைவில் கொண்டு போய் சேர்க்கலாம். எம்ஜிஆர் காலத்தில் வரைக்கும் நீங்கள் சொல்கிற என்டிஆர் முதலமைச்சராக கூட வெறும் பொதுக்கூட்டங்கள் தான் பெரிய ஊடகமாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை. மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான சமூக ஊடகங்களும் மற்ற தொழில்நுட்ப வசதி பெருகி இருக்கிற சூழலில் எம்ஜிஆரால் சாதிக்க முடியாது, இன்னும் ஒரு விரைவாக கூட சாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குல்ல முதல் தேர்தலில் கூட.
இல்லை இல்லை இல்லை, இந்த சமூக ஊடகங்களில் என்ன ஒரு கோளாறு இருக்குன்னா, உங்களுக்கு சாதகமான கருத்தும் அங்கே வேகமாக போகும், உங்களுக்கு எதிர்மறையான கருத்தும் அங்கே வேகமாக போகும்.
ம்
அங்கே வந்து எல்லாமே அங்கே வேகமாக போகும்.
சரி, ஒரு தெளிவு கொள்கை என்ன அவர் அறிவிக்கலை, ஆனால் இது வரைக்கும் வந்திருக்கிறதுல ஒரு தெளிவு இல்லைங்கிறீங்க.
அதனால் நீங்கள்
சரி சரி, நம்ம
தெளிவில்லாமல் தான் இருக்குது, ஒரு முதிர்ச்சியின்மை முதிர்ச்சியின்மை தெரிகிறது.
திரு கலை, வழக்கமாக இப்போ கட்சிகள் ஆரம்பிக்கிறவர்கள் இப்போ கடைசியாக தொடங்கின எல்லா கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா தலைவர்களுடைய படங்கள் இருக்கும், அல்லது ஏதாவது தீப்பந்தம் அல்லது டார்ச் லைட் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வச்சுருப்பாங்க. எந்த தலைவர்கள் படமும் இல்லை, வேறு எந்த ஒரு குறியீட்டையும் சொல்லாமல் யானை இருக்கிறது, வாகை மலர் இருக்கிறது, நட்சத்திரங்கள் சுற்றி இருக்கிறது, இதையெல்லாம் எதை சொல்கிறது? எந்த தலைவர்களாவது வச்சாக்கா ஏதாவது ஒரு தலைவருடைய பின்னணி இருக்குன்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துருவாங்கிறதுக்காக தலைவர்களை தவிர்த்து விட்டார்களா கொடியில்?
அதான் நான் சொல்கிறேங்க, அரசியல் ஒரு பயணம் இல்லாமல் நீண்ட கால அரசியல் பயணம் ஒரு கட்சியோடு இணைந்து தான் இருக்கணுங்கள, ஒரு தத்துவத்தோடு இணைந்து கூட நடத்தியிருக்கலாம். அதில் நீங்கள் இப்போ இருக்குது வலதுசாரியா இடதுசாரியா இல்லை சென்ட்ரிஸ்ட் ஃபோர்ஸா என்ன என்ன பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சி இருக்கணுங்க. அதுக்கு ஒரு தொடர்ச்சி தான் அரசியல். திடீரென்று வருவது அரசியல் அல்ல. திடீர்னு வந்து அரசியல் வருவது என்பது வேற ஒரு துறையிலேருந்து வரும்போது அதில் சிக்கல்கள் இப்படிலாம் ஏற்படும். நீங்கள் தத்துவ எந்த தத்துவத்தை நீங்கள் முன் வைக்கிறீங்க? எல்லாருடைய தத்துவத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு கலவை தத்துவத்தை முன் வைக்கிறீங்க. உங்களுக்கு எதிரி யார் முதல்ல சொல்லணுங்க. அரசியலில் எம்ஜிஆர் வந்தார், கருணாநிதி எதிரின்னார், சொன்னாரா? அது அப்படி எதிர்த்து நின்னார் அவர். அதுக்கு முன்னாடி
ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் இல்லை ஆட்சியை பிடிப்போம்னா இது ஆளுங்கிறவர்கள் ஆண்டவர்களுக்கு எதிர்ப்புங்கிறது மாதிரி தானே எடுத்துக்கலாம். அதை
இல்லை இல்லை விஜயகாந்த் வந்து திராவிட கட்சிகளுக்கு ரெண்டு பேரும் எதிராக நான் நிற்கிறேன்னு சொன்னார். அது அதுதான் மதிமுக வரும்போது திமுகவில் இருக்கக்கூடிய குடும்ப ஆட்சிக்கு எதிராக நான் வர்றேன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு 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 அந்த கட்டம் வரைக்கும் அவங்க இருந்தாங்கல்ல, அது மாதிரி ஒரு எதிரியை நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டியிருக்குது. இங்கே நீங்கள் எந்த எதிரியும் நீங்கள் அடை யாரையுமே எதிரியாக நீங்கள் பாவிக்க விரும்பலை. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அரசியலற்ற தன்மையை கொடுக்கும். ஒரு அரசியல் இல்லை உங்கள்கிட்ட, அது ஒரு நீங்கள் வந்து அரசியல் சார்ந்து நீங்கள் வரலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரும். நீங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேங்க, பெர்சானிஃபிகேஷன் ஒன்று இருக்குங்க. ஒருத்தர் விஜய்ங்க நீங்கள் ஒருத்தர் ஸ்டாரு, ஸ்டார்னா என்ன அர்த்தம்? அவருக்கு மாஸ் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, அதனால தான் அவர் ஸ்டார் ஆகிறார். ஒரு ஸ்டார்னால் அவருக்கு மாஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க சினிமா துறையில், அது correct. Yes become a star, super star கூட சொல்லிக்கோங்க. ஆனால் பெர்சானிஃபிகேஷன் இருக்குது. எம்ஜிஆர்னா அவர் யார் எதை குறிக்கிறாருன்னு இருக்குது. அண்ணானா அவர் எதை குறிக்கிறாரு?
கருணாநிதி என்றால் அவங்க அவங்க எதை குறிக்கிறார், எதனுடைய குறியீடாக இருக்கார்? நீங்கள் அந்த மாதிரி ஒரு பெர்சானிஃபிகேஷனாக மாறணும். அதாவது வெறும் விஜய் ஸ்டாருங்கிறத தாண்டி நீங்கள் ஒரு பல்வேறு கொள்கைகளை நீங்கள் பிரதானப்படுத்தி அதை அடையாளப்படுத்தக்கூடியவராக இருக்கணும். அதோடு உங்களை மக்களை பார்க்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் மிக மிக தேவை. இதெல்லாம் உடனே ஷார்ட் பீரியடில் வந்துடாதுங்க, டு டேக் டைம். அது வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியுமாங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற தன்மை என்னென்னா பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இல்லைங்கிறத நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறேன். அரசியல் வெற்றிடம் இங்கே இல்லை. ஒரு புதிய கட்சி இங்கே வந்து ஆட்சியை பிடிப்பதற்கான முப்பத்தஞ்சு நாற்பது சதம் வாங்குறதுக்கான அந்த இடம் இங்கே இல்லைங்கிற நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். விஜய் அவர்களுக்கு மட்டும் சொல்லலை, விஜயகாந்துக்கே இல்லாமல் தான் போச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு நீங்கள், நான் இவருக்கே என்ன சொல்கிறேன், சீமான் அவருக்கே நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு சிஸ்டம் இருக்குங்க பொலிட்டிக்கல் சிஸ்டம், இது எலக்டோரல் சிஸ்டம். ஒன்று first past the post system, இன்னொன்று இது விகிதாச்சார அடிப்படையிலான சிஸ்டம். இந்த ரெண்டில் என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட் பாஸ் the post சிஸ்டத்தில் தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி தவிர்க்க முடியாதது. சீமாட்டை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. அதுக்கடுத்து நீங்கள் வந்து இப்போ இது இருக்குன்னு வச்சுக்கோங்க, விகிதாச்சார அடிப்படையில் அது இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன என்ன இருக்குன்னா, உங்களுக்கு உதாரணமாக முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு நாடாளுமன்றத்தை, இருங்க நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு என்ன கிடைச்சிருக்கணும்?
பர்சன்டேஜ் படி. ம்
அவருக்கு ஆக்சுவலாக விகிதாச்சார அடிப்படையிலான முறை இருந்துச்சா ரெண்டு எம்பி சீட்டு கிடைச்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கி கூட ஒரு தொகுதியில் கூட அவருக்கு டெபாசிட் கிடைக்கல. அதுதான் ஃபஸ்ட் பாஸ் the post சிஸ்டத்தினுடைய தன்மை. அது ரெண்டு பர்சன்ட் மாறின உடனே ரெண்டே பர்சன்ட் தான் மாறுறாங்க வாக்காளர்கள். பிரிட்டனில் ஆட்சி கவிழுது. அதனால தான் நான் சொல்கிறேன், யூரோப்பிய ஐரோப்பிய நாடுகள் இருக்க மாதிரி அந்த விகிதாச்சார அடிப்படையான முறை இங்கே இல்லைங்கிறப்ப நீங்கள் வர்றீங்க, புதிதாக தனியாக நின்று உங்கள் பலத்தை காட்டுறீங்க. அடுத்தடுத்து நீங்கள் பல்வேறு வகையான கூட்டணிகளுக்கு தத்து அந்த இதுக்குள்ளே.
சரி, அது அந்த கட்சி.